பாண்டியன் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. கோமதி வந்து எல்லாருக்கும் பரிமாறிட்டு இருக்கும்போது மயில் சாப்பிட்டுட்டாளா அப்படின்னு பாண்டியன் கேட்கும்போது, ஆமாங்க அவளுக்கு நான் சாப்பாடு கொடுத்துட்டேன், அவளை கொஞ்சம் ரெஸ்ட் இருக்க சொன்னேன், இங்கே வந்தாக்கி வேலை ஏதாவது செஞ்சுட்டு இருப்பா, அதனால தான் இங்கே வர வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படிங்கவும், ஆமாம் கோமதி நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு பாண்டியன்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா பாண்டியனோட அக்காவும் அவங்க கணவரும் தான் வராங்க. அவங்கள பார்த்ததுமே கோமதியும் பாண்டியனும் வாங்க என்ன சாப்பிட்றீங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லும் போது, நாங்கள் ஒன்றும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் உங்கள் வீட்டுக்கெல்லாம் வரல அப்படிங்கிறாங்க. உடனே இதை கேட்டதுமே உடனே கோமதியும் பாண்டியனும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து கதிர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னத்தை இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இங்கே பாருடா நாங்கள் பெரியவங்களாம் பேசிட்டு இருக்கிறோம், சின்ன பையன் நீ ஒன்றும் இதில் தலையிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லும் போது, சரிக்கா நீ இப்போ எதுக்கு வந்திருக்கிற விஷயத்த சொல்லு அப்படின்னு பாண்டியன் சொல்லும் போது, ஆமாண்டா என்னை கண்டாலே உனக்கு எரிச்சலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லவும் வந்த விஷயத்த சொல்லு அப்படின்னு பாண்டியனோட அக்கா கணவர் சொல்லும் போது அப்போ அவங்க அக்கா சொல்கிறாங்க, இந்த கல்யாணத்துக்காக நாங்கள் ஏகப்பட்ட ரூபா செலவு பண்ணி இருக்கிறோம், அது மட்டும் இல்லாமல் எங்களை அசிங்கவரப்படுத்திட்டான் உன் பொண்ணு, ஆனால் அதை திருப்பி எடுக்க முடியாது, ஆனால் நாங்கள் போட்ட பணத்தை நீ தான் திரும்பி தந்தாகணும் அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொல்கிற அப்படின்னு பழனி கேட்கும்போது, இந்த கல்யாணத்துக்காக நாங்கள் வந்து பத்து லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கிறோம், அந்த பத்து லட்ச ரூபாய் நீங்கள் தான் தந்தாகணும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து சுகன்யா சொல்கிறாங்க, என்ன இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, பத்து லட்ச ரூபா வேணுமா அப்படிங்கும்போது, இங்க பாரு இந்த விஷயத்துல நீலாம் தலையிடக்கூடாது, நீ ஓசில கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தவா, உனக்கு என்ன தெரியும், நான் வந்து ஊரறிய நான் கல்யாணம் பண்றதுக்காக என் பையனுக்கு நான் இவ்வளோ ரூபா செலவு பண்ணினேன், ஆனா அது எல்லாத்துலயும் தான் மண்ணவரி போட்டுட்டால இந்த வீட்டு பொண்ணு அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து கோமதி வந்து சுகன்யாவை தடுக்கிறாங்க. சுகன்யான்னு எதுவும் பேசாத, கொஞ்சம் அமைதியாயிரு அப்படிங்கிறாங்க. அப்போ கோமதி சொல்றாங்க, என்ன நீ இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து திடீர்னு இவ்வளோ ரூபா கேட்குறீங்க அப்படிங்கும்போது, ஆமா உன் பொண்ணு திடீர்னு தானே என் தலையில குண்டை தூக்கி போட்டா, அதனாலதான் சொல்றேன் எனக்கு இப்பவுமே எனக்கு ரூபா வச்சா ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது அப்ப பாண்டியன் சொல்றாங்க, என்ன இப்போ உங்களுக்கு பத்து லட்ச ரூபா பணம் வேணும் அவ்வளவுதானே, நானே கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படிங்கும்போது, இங்க பாரு பணத்தை ஒண்ணு நீலாம் கொண்டுட்டு வந்து என் வீட்டுக்கு வந்துடாத, இன்னும் என் வீட்டுல காலடி கூட நீ எடுத்து வைக்க கூடாது, பணம் எப்போ கிடைக்குன்னு சொல்லு, நானே வந்து வாங்கிட்டு போறேன், அதுக்காக இன்னைக்கு நாளைக்குன்னா சொல்லி நான் அலைவிடக்கூடாது அப்படிங்கும்போது சாயந்தரத்துக்குள்ள உங்க பணம் ரெடி ஆயிரும், நீங்க வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு பாண்டியன் சொல்லவும் உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க பாண்டியன் வந்து செந்தில் கிட்ட சொல்றாங்க, செந்தில் நம்ம வந்து கார் வாங்குறதுக்காக பத்து லட்ச ரூபா பணத்தை நான் கொடுத்தோம்னா அந்த பணத்தை நீ எடுத்துட்டு வந்துரு, அதை இவங்ககிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே செந்திலும் மீனாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மீனா ரூமுக்கு வரவும் செந்தில் வந்து மீனா கிட்ட கேட்குறாங்க, இப்போ என்ன பண்றதுக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும் போது, எல்லாம் வசமா மாட்டிக்கிட்டீங்களா, வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரிக்கு பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டீங்களே அப்படிங்கும்போது உடனே இங்க பாரு மீனா, பிரச்சனையிலேருந்து இப்போ வெளியே வரணும், அதுக்கு ஏதாவது ஐடியா கொடுப்பேன்னு பார்த்தாக்கி என்ன போட்டு இப்படி திட்டிக்கிட்டு இருக்கிறீ அப்படின்னு சொல்லும் போது, இப்போ நான் என்ன பண்றதுக்கும் எனக்கு தெரியல, வேலை கிடைக்குன்னு சொன்னீங்களா, வேலை தான் எப்போ கிடைக்குன்னு கேட்கும்போது அது எப்படி ரெண்டு வாரத்துல கிடைச்சிரும்னு உங்க அப்பா சொல்லியிருக்கிறாரு, இப்போ அது பிரச்சனை இல்லை, பத்து லட்ச ரூபா பணத்தை இப்போ எங்க அப்பா கிட்ட கொடுக்கணுமே, அதுக்கு ஏதாவது வழி சொல்லு அப்படிங்கும்போது நான் ஆபீஸ்க்கு கிளம்புறேன் அப்படின்னு மீனா கோவத்தோட கிளம்ப.